Hare Krishna, நமஸ்காரம். Krishnamirthamன்ற தலைப்பில் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் கிருஷ்ண லீலைகளுடைய வர்ணனையை பார்த்து கொண்டிருக்கோம். முதல் அத்தியாயம் முடிந்து இரண்டாவது அத்தியாயத்தினுடைய ஒரு பகுதி முடிந்து இப்போ இரண்டாவது அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதியை பார்க்க போகிறோம். இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், தன்னுடைய மாயசக்தியான அந்த சித்த சக்திக்கு ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கார். இந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி வைக்கணும் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார். நீங்களும் வந்து ஒரு யசோதாமைக்கு ஒரு புதல்வியாக பிறக்கப் போகின்றீர்கள். நீங்கள் வந்து துர்காதேவியாக வரப்போகின்றீங்க. நீங்கள் துர்காதேவி, அவங்க தானே துர்காதேவி, அதனால தான் அவருக்கு பேர் துர்கா. இன்றைக்கி வந்து இந்த உலகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா துக்காலயம் அசாஸ்வதம்னு பகவத்கீதையில் சொல்கிறார் கிருஷ்ணர். துக்கம் மிகுந்த ஆலயம் இது, ஆனால் துர்காவினுடைய ஆலயம் இதுதான். துர்கான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு கோட்டைன்னு அர்த்தம், ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் துர்கான்ற வார்த்தைக்கு அர்த்தம். அப்போ ஒரு துர்கான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவள் தான் இந்த ஃபோர்ட். இந்த பௌதிக உலகம்ன்றது ஒரு பெரிய கோட்டை. அந்த கோட்டையை நிர்ணயிக்கக்கூடிய, நிர்மாணம் செய்யக்கூடிய நபர் அந்த துர்காதேவி. துர்காவினுடைய பெயர் என்ன அப்படின்னா இதில் அழகான வர்ணனை வருது. இப்போ பரீட்சித் மகாராஜர் வந்து அவர் கேட்கிறார் நம்ம சுகதேவ கோஸ்வாமிகிட்ட, இந்த துர்காதேவியினுடைய என்ன, அவருடைய பெயர்கள் என்ன, அவரெல்லாம் எங்கெங்கே வழிபடப்படுகின்றார்கள்னு எல்லா விஷயமும் வருது. இதில் ஸ்லோகங்கள் படித்தீங்கன்னா தெரியும். துர்காவினுடைய இன்னொரு பேர் வந்து கிருஷ்ணா அப்படின்னு பேர். எவ்வளோ அற்புதமான விஷயம் பாருங்க. சமஸ்கிருதத்தில் கிருஷ்ண அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணரை குறிக்கும், கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா துர்காதேவியை குறிக்கும். அப்போ நம்முடைய வார்த்தைகள்லாம் இருக்குது, நீ யாரை கூப்பிடுறீங்கன்னு. நீங்கள் ஒரு நபரை கூப்பிடணும் அப்படின்னா அவர் பேரே சரியாக சொன்னால் நபர் வருவார், பேரை தப்பாக சொன்னால் வேறு நபர் வந்துடுவாங்க. அப்போ கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணர், கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா துர்காதேவி. அப்போ நம்ம யாரை வணங்க ஆசைப்படுகின்றோம், யாருக்கு சரணடை ஆசைப்படுகின்றோம்ன்றது நம்ம கையில் இருக்குது. அவளுடைய வர்ணனை எல்லாம் வருது இந்த அடுத்த சில ஸ்லோகங்களில். அவள் வந்து அவருக்கு பேர் என்ன, அவர் எங்கெல்லாம் வந்து வழிபடப்படுகின்றாள், அது குறிப்பாக பாரத பூமியில் சாமுண்டி, வைஷ்ணவி, விஜயா, அந்த மாதிரி நிறைய துர்கா, பத்ரகாளி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பத்ரகாளி, அதே மாதிரி நிறைய பேர்கள் அவருக்கு வந்து சந்திகா அப்படின்ற எல்லா பேர்களையும் வழிபட போகின்றாள். அவருடைய வழிபாட்டு தலங்கள் என்னென்ன, அவருடைய வழிபாட்டு தலங்களில் அவர் என்ன மாதிரி வழிபாடுகள் நடக்கும் அப்படின்ற விஷயங்களும் அதில் வருது. கன்னியாகுமரியை சொல்கிறோம். அதே மாதிரி நாராயணி, அவளுக்கு ஒரு பேர் நாராயணின்னு ஒரு பேர் இருக்குது. அப்போ அந்த நாராயணின்ற பேர் எதனால சொல்லப்படுகின்றது, இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய அந்த சில ஸ்லோகங்களை படித்தோம்னா நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மேற்கொண்டு போகிறோம். மேற்கொண்டு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அவர் பலராமர் வந்து பிறக்க போகிறார் அங்கே.
ரோஹிணிக்கு. இங்கே வந்து கிருஷ்ணர் பிறந்தாகணும். அங்கேயும் அதே மாதிரி துர்காதேவி பிறக்க போகிறாள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ நான் முதலே சொன்ன மாதிரி இந்த 7வது குழந்தைன்றது உண்மையாக குழந்தை பிறந்தாச்சா பிறக்கவில்லையா, அல்லது வந்து அதில் ஏதாவது மிஸ்கரேஜ் ஆனதுனால இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டுமா அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கிருஷ்ணர் எப்படி பிறக்கிறார்? நம்மளை போல நான் முன்னே சொன்னேன், நாமளா நிர்பந்தப்படுத்தப்பட்டு பிறக்கிறோம். கிருஷ்ணர் அப்படி பிறக்கல. அவர் எப்படி பிறக்க போறார்? தியாயேச்ச அப்படின்னு சொல்லப்படுது. தியாயேச்சனா என்ன? அவர் வந்து மனசால் நினைக்கின்றார், மனசால் நினைத்து அவருடைய ஹிருதயத்துக்குள்ள போகின்றார். யாருடைய ஹிருதயத்துக்குள்ள? வசுதேவர் ஹிருதயத்துக்குள்ள. நாம் அப்படி பண்ண முடியுமா? நாம வந்து விந்துவின் மூலியமாக போகின்றோம். நாம விந்துவின் மூலியமாக தந்தையிடமிருந்து தாய்க்கு போகிறோம். தாயுடைய கருவில 10 மாதம் வளர்கின்றோம். 10 மாதம் வளர்ந்ததுக்கப்புறம் குழந்தையாக பிறக்கின்றோம். ஆனால் கிருஷ்ணர் என்ன பண்றார்? அவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா வசுதேவருடைய இதயத்துக்குள்ள போறார். அப்போ வசுதேவர் வந்து கிருஷ்ணரை வாங்கி கொண்டதுக்கப்புறம் வசுதேவருக்கு வந்து அப்படி ஒரு தேஜஸ் வந்ததாக அந்த சோசனம் சொல்லுது. எல்லாருக்கும் தெரியுதான், காவலாளிகள்லாம் வந்து பயப்படுறாங்களாம், ஒரு மின் ஒளி அங்கே தெரியுதே, என்ன நடக்குது வசுதேவர் மேலே அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரே ஆச்சரியம். என்ன பண்றதுன்னு தெரியல, பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்புறம் என்ன பண்றார் கிருஷ்ணர்? அவருடைய இதயத்திலிருந்து இப்போ வந்து தேவகியினுடைய இதயத்துக்கு செல்கின்றாள். அதுவும் வந்து அவருடைய இச்சா சக்தியின் காரணமாக. அப்போ இங்கே அவர் தேவகியினுடைய இதயத்துக்குள்ள வந்தாச்சு. யாரு? கிருஷ்ணர் வந்தாச்சு. அப்போ இதுதான். அப்புறம் என்ன பண்ணுவார் அவர்? அவருடைய லீலைகளின் காரணமாக கர்ப்பப்பையில் அவர் வந்து பிரசவமாக இருக்க போறாள் அப்படின்ற விஷயத்தையும் காட்டுகின்றார். அப்போ நம்மளை போல கிருஷ்ணர் ஒரு கர்ப்பப்பையில போய் 10 மாசம் இருந்து அந்த கிருமிகளால் வந்து தாக்கப்பட்டு கதறி அழுது, இப்போ நாமெல்லாம் வந்து சொல்லுவோம்ல, சில நேரம் தாய் சொல்லுவாள், என்னுடைய குழந்தை வந்து வயிறை எட்டி உதைக்கின்றது அப்படின்னு சொல்லுவாள். அப்போ எட்டி எதனால உதைக்கின்றது தெரியுமா? சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம், அதில் கிருமிகள் கடிக்கின்றதான். அந்த குழந்தை வந்து 10 மாதம் வந்து சிரமப்படுகின்றது. யோசிச்சு பாருங்க, 10 மாதம் ஒரு சின்ன ஒரு 2க்கு 2ன்ற ஒரு டப்பா கூட நம்ம உட்கார்ந்துருக்கணும். உட்கார முடியுமா? நாம் இருந்தோம் அந்த மாதிரி தான். அது எப்படி ஒரு கருக்குள்ள இல்லை, கோடானு கோடி கருக்குள்ள, ஒவ்வொரு மிருகத்தினுடைய கருவில் போயிருக்கோம் நம்ம, ஒவ்வொரு தேவருடைய கருவுக்குள்ள போயிருக்கோம், மனிதனுடைய கருவிலையுமே பிறந்திருக்கோம். அப்போ புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் ஜட்டரி சயனம். ஜட்டரி சயனம்னா என்ன? ஒவ்வொரு கருவுக்குள்ள நம்ம சயனிச்சிட்டு இருக்கோம், நம்ம அப்படியே மயங்கி வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, அதனுடைய கிருமிகளுடைய கடிப்பு, கிருமிகளுடைய தாக்கத்தின் காரணமாக ரொம்ப ரொம்ப துன்பப்படுகின்றது. அந்த துன்பத்தினுடைய வெளிப்பாடு தான் காலை உதைப்பது, கையை உதைப்பது, அது வந்து எட்டி உதைக்கிறது, அழுவது. இதெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. நாம நினைச்சிட்டு இருக்கோம் குழந்தை ரொம்ப ரொம்ப அனுபவப்பட்டு கொண்டிருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்லை, ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால தான் மறுபடியும் பிறப்பே எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வைராக்கியத்தை எடுக்க வேண்டும். சாஸ்திரத்துக்கு பின்னாடி வரும், பாகவதத்தினுடைய முதல் ஸ்கந்தத்தில் வரும் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறப்பதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பகவான் தோன்றுவாராம் எல்லா குழந்தைகளுக்கும் முன்னாடியும், அந்த ஆத்மாவுக்கு முன்னாடி, தாயினுடைய கருளை. அதுவும் குறிப்பாக வந்து மனித பிறவியாக பிறக்கக்கூடிய நபர்களுக்கு நாம செய்த எல்லா தவறையும் எடுத்து காட்டுவாராம்.
எடுத்து காட்டி அது வந்து என்ன ஒரு ஸ்லைட் ஷோ மாதிரி நடக்கும். ஸ்லைட் ஷோ காட்டுவோம்ல, அந்த மாதிரி ஸ்லைட் ஷோ நடக்கும். அதை காட்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீ வந்து திருப்பி பிறப்பெடுக்க போகின்றாய், உனக்கு வந்து நான் வார்னிங் கொடுக்குறேன்ற மாதிரி வார்னிங் கொடுப்பாராம். அப்போ அந்த குழந்தை பகவான்டம் என்ன வேண்டுமா, இந்த பிறவியிலாவது நான் வந்து எந்த தவறையும் செய்ய மாட்டேன், மாயையினுடைய சக்தியில் ஈடுபட மாட்டேன், புலந்திருப்தியில் ஈடுபட மாட்டேன், என்னை எப்படியாவது இந்த அல்லல் பட்ட நிலையிலிருந்து வெளில கொண்டு வா கிருஷ்ணான்னு எல்லா குழந்தைகளும் வேண்டுமா. அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க நாம் என்ன பண்றோம், வெளியில வரோம். வெளில வந்ததுக்கு உடனே மறந்து விடுகின்றோம் அந்த பிரார்த்தனையை. அந்த பிரார்த்தனைன்றது ஒரு நொடி பிரார்த்தனை, மறந்து விட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் புலந்திருப்தி புலந்திருப்தி புலந்திருப்தி. அப்போ இதே தான் நம்மளுடைய சிந்தனையாக இருக்குது அப்படின்றத இங்கே பார்க்கிறோம். அப்போ இங்கே வந்து என்னாச்சு அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து தேவகியினுடைய மனசுக்குள்ளே வந்தாச்சு. கருவும் வந்து என்னாச்சு அப்படின்னா பிரசவத்தினுடைய வெளிப்பாடும் வந்தாச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாரும் பார்த்ததுக்கப்புறம் செய்தி போகுது கம்சனுக்கு, இந்த மாதிரி அவளுடைய 8வது கரு தோன்றியாச்சு அப்படின்ட்டு செய்தி வருது. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவள் பிறப்பதற்கு முன்னாலேயே என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா தேவர்களும் அங்கே வந்துடுறாங்க. ஒவ்வொரு தேவர்களும் அங்கே வராங்க. தேவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரார்த்தனைகளை ஆரம்பிக்கின்றார்கள். பிரம்மதேவராக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், இப்போ சூரிய தேவனாக இருக்கட்டும், சந்திர தேவனாக இருக்கட்டும், எல்லாரும் அங்கே வராங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த இடம் இன்னைக்கு கூட நம்மள்ட்ட அந்த இடம் இருக்குது Mathura வில். Mathura வில் கம்சனுடைய சிறைச்சாலை இன்றைக்கும் இருக்குது. ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி அப்படின்ற ஒரு அழகான ஒரு கோயில் நிறைய தலங்களுக்கு நடுவில் நடந்து கொண்டு இருக்கு. அப்போ அந்த பூமியில கிருஷ்ணர் மட்டும் தோன்றலை, 5000 வருஷத்துக்கு முன்னாடி கால் பதிக்கலை, எல்லா தேவர்களும் அங்கே வந்திருக்காங்க. அப்போ எவ்வளவு புனித தலம். நீங்கள் ஏதாவது ஒரு தேவர்களை போய் வணங்க வேண்டும் என்றால் எங்கேயுமே போக தேவையில்லை, அங்கே போனால் போதும். ஏன்னா எல்லா தேவர்களுடைய கால் பதித்த இடம் அது. சிவபெருமானா இருக்கட்டும், பிரம்மதேவராக இருக்கட்டும், துர்கா தேவியா இருக்கட்டும், எல்லாருடைய கால் பதித்த அந்த ஒரு புண்ணிய பூமி அந்த இடம். எங்கே வந்து தேவகியும் வசுதேவரும் அங்கே வந்து இருந்தார்களோ அங்கே. அப்போ ஒவ்வொரு நபரும் அங்கே வராங்களாம். ஒவ்வொரு நபரும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள், மலர் தூவுகின்றார்கள், கிருஷ்ணருக்கு வணக்கம் தெரிவிக்கின்றார்கள், பிரார்த்தனைகளை செய்கின்றார்கள் அப்படின்னு செஞ்சுட்டு ஒவ்வொருத்தராக கிளம்புறாங்க அப்படின்ற ஸ்லோகங்கள் அடுத்த பல ஸ்லோகங்களாக வருது. இப்போ இதை பார்க்குறோம். அதற்கப்புறம் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, சொன்ன விஷயத்தை பாதுகாக்கணும். கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், வரப்போறார். இப்போ கிருஷ்ணர் தோன்றுவதற்கான காலம் வந்து கொண்டிருக்கு. கிருஷ்ணர் பிறப்பதற்கான காலம் வந்தாச்சு. அவர் வந்து அந்த சைத்திரம் அந்த மாதம் வந்து ஸ்ரவண மாசத்துல பிறக்க போறார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பாடல்களை பாடுறாங்க. சத்தியம் பரம் தீமகி சத்தியவிரதாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு புகழாட்சிகளை பாடுகிறார்கள். எல்லா தேவர்களும் கிருஷ்ணரை போற்றி போற்றி பாடுகிறார்கள்ன்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஒவ்வொரு நபர்களும் வெவ்வேறு விதமான பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க. சிவபெருமானுடைய பிரார்த்தனை வேற, பிரம்மதேவருடைய பிரார்த்தனைகள் வேறு, அதே மாதிரி இந்திரதேவனுடைய பிரார்த்தனைகள் வேறு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன மூலம் அவர் தானே. ஈஸ்வரா பரமா கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா அப்படின்னு பிரம்மதேவர் பாடுறார். ஈஸ்வரா பரமா கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா, அவர் வந்து சச்சித் ஆனந்த விக்கிரகா, அவர் வந்து அது உருவமாக தோன்றப் போகின்றார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம்.
சில நபர்கள் சூரிய தேவன்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களை புரிந்து கொள்வதே கஷ்டமா இருக்கு, உங்களை எப்படி புரிந்து கொள்வது, உங்களுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டவர்கள் நீங்கள், நம்மளுடைய மனசுக்கு அப்பாற்பட்ட புரிதலுக்கு அப்பாற்பட்டு நிற்கின்றீர்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாரும் அங்கே பேசப்படுகின்றது. அப்புறம் வந்து சில நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காலத்தினுடைய எல்லா விதமான கூட்டும் நீங்கள் தான். இன்னைக்கு காலம்ன்றது என்ன? இன்னைக்கு உதாரணத்துக்கு பாகவதத்தினுடைய 3வது அத்தியாயத்தில் வருது. என்ன வரும் அப்படின்னா, 3வது ஸ்கந்தத்தில் இந்த காலம்ன்றது என்ன அப்படின்னா, விஷ்ணுவினுடைய ஆக்சுவலாக வந்து ஒரு சுவாசம் தான் காலம். இன்னைக்கு நம்ம காலம்ன்ற ஒரு காலம் சொல்கிறோம், ஒரு நொடி அல்ல ஒரு மணி நேரம் அல்ல ஒரு வருடம் அல்லது ஒரு பிறப்பு, இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம். அல்ல பிரம்மதேவருடைய ஒரு வாழ்நாள், இதெல்லாம் இருக்குது. ஆனால் நேரம்ன்றது என்ன அப்படின்னா, விஷ்ணுவினுடைய ஒரு சுவாசம் தான் நேரம். விஷ்ணு வந்து மூச்சை வெளியில விடும்போது நாம் எல்லாரும் பிறக்கின்றோம். விஷ்ணு வந்து திருப்பி மறுபடியும் மூச்சை எடுக்கும்போது நம்ம எல்லாம் உள்ளே சென்று விடுவோம். அப்போ இந்த மாதிரி காலத்தினுடைய வெளிப்பாடும் நீங்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. தியானாவஸ்தித தத்கதேன மனசா பஷ்யந்தி யத் யோகினாக அப்படின்னு சாஸ்திரம் சொல்கின்றது. தியானாவஸ்தித தத்கதேன மனசா, நம்ம மனசுக்குள்ள எப்படி கிருஷ்ணரை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயங்களை இங்க தேவர்கள் நமக்கு காட்டி கொடுக்கின்றார்கள். தியானாவஸ்தி தத்கதேன மனசா, நம்ம மனசுல வந்து தத்கதேன ஒரே கதி யார்? கிருஷ்ணர் தான் நம்ம கதி. அந்த கதியில நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் என்ன பண்ண முடியும்? கிருஷ்ணரை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து வேற்று விதமான எண்ணங்கள் இல்லை. கிருஷ்ணர் வந்து உண்மையானவரா, அவர் வந்து நம்ம பார்க்கிறோமா, நம்ம பார்க்கவில்லையா, நாம் எப்படி புரிந்து கொள்வது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை பொறுத்த மட்டுக்கும் அவருடைய உருவமாக இருக்கட்டும், அவருடைய விக்கிரகமாக இருக்கட்டும், அவருடைய பெயராக இருக்கட்டும், அவருடைய செயற்களாக இருக்கட்டும், அவர் லீலைகளாக இருக்கட்டும், எந்த விதத்துக்கும் வித்தியாசமே கிடையாது. இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் மாம்பழம் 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 மாம்பழம்னு கத்துனா மாம்பழம் கிடைக்குமா? கிடைக்காது. வேறுனா பேரளவில் மாம்பழம்னு சொல்லலாம். அதில் வந்து பெப்சி பெப்சி பெப்சின்னு சொன்னால் பெப்சி கிடைச்சி விடுமா? கிடைக்காது. அப்போ என்ன வேணும்? நம்ம கிருஷ்ணர் கிருஷ்ணர் கிருஷ்ணர்னு சொன்னால் எப்படி சாஸ்திரம் சொல்றதுன்னா, கிருஷ்ணா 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 ஹே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றவனுக்கு நாக்கில் கிருஷ்ணர் தானா வருவாராம். எவ்வளவு உன்னதமான விஷயம் பாருங்க. நாம வந்து மாம்பழம் வேண்டும் வேண்டும் வேண்டும்னு சொன்னால் மாம்பழம் கிடைக்க போகுதுன்னு நாக்குக்கு. ஆனால் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நாம் அவருடைய மனதிலுடைய, அதுதான் அவருக்கு பேர் வந்து பாவகிரகி ஜனார்தனா. கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர் என்ன? பாவகிரகி ஜனார்தனன். ஜனார்தனன்னா எல்லா நபர்களும் அவரை அடையக்கூடிய நபர் அவர். பாவகிரகி, அவருடைய பாவத்தை நோக்கி பிரதிபலன் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய பாவம் எப்படி இருக்கோ அதற்கு பிரதிபலிப்பார் அவர். அப்ப இதுதான் வந்து பாவகிரகி ஜனார்தனா அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இங்க கிருஷ்ணர் வரப்போறார், தேவகியினுடைய கருக்குள்ள வந்தாச்சு. எல்லா தேவர்களும் அவர்களை வந்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். கிருஷ்ணா, நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் லீலைகளை பார்ப்பதற்கு நாங்களும் மிக மிக ஆர்வமாக இருக்கின்றோம். எப்படி நாமளும் ஆர்வமாக இருக்கோமோ அதே மாதிரி 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லீலைகளை பார்ப்பதற்கு, கேட்பதற்கு, ரசிப்பதற்கு எல்லா விதமான தேவர்களும் ஆர்வமாக இருந்தார்கள்ன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா.